ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க 444ன்னு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். 444 என்ன ஏஞ்சல் நம்பர் மீனிங் அப்படின்னு பார்த்தா, இப்போ நீங்கள் ஒரு சில விஷயங்களை முன்னாடியே பண்ணியிருந்திருப்பீங்க. அது ஒரு வேலையாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஒரு படிப்பாக இருக்கலாம். அது வந்து நீங்கள் பண்ணிட்டு ஆனால் அதில் சக்ஸஸ் பார்க்காம ஏதாவது லாஸோ ஃபெயிலியரோ பார்த்துருப்பீங்க. அதனால அது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு விட்டுருப்பீங்க. பட் திருப்பி வந்து அதுக்குண்டான வாய்ப்பு சில வருடங்களுக்கு அப்புறம் இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதை வந்து நீங்கள் திருப்பி எடுத்து பண்ணுறப்போ அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இங்கே ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் இருக்கும். இந்த லாங் டைமில் இந்த சில வருஷங்கள் வந்து ஏன் உங்களுக்கு அது கிடைக்காம இருந்தது, நடக்காமல் இருந்ததுன்னா, உங்களோட ஃப்யூச்சரில் சில தவறுகளை வந்து நீங்கள் இந்த விஷயத்தில் பண்ணிடக்கூடாது அப்படின்றத வந்து இந்த சில வருடங்களில் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க, நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் எடுத்திருப்பீங்க. அப்போ திருப்பி அதே விஷயத்த நீங்கள் பண்ண போகிறப்ப அது பிஸ்னஸாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதா இருக்கலாம். அதில் அந்த தவறுகள் நடக்காமல் ரொம்ப பிளெஸ்ஸிங்ஸோட நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது தான் ஏஞ்சல் நம்பர் 444ஓட மீனிங். ஸோ உங்களுக்கு அடிக்கடி இந்த நம்பர் காட்டுதுனாலும் இதுதான் உங்களுக்கு மீனிங்காக இருக்கும். ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு 444 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரோ ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் கைடன்ஸாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ் வருதுன்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு வந்து உங்களோட பண ரீதியான விஷயங்களில் வந்து சிலர் கொடுக்கலாம், கொடுக்க வேணாம், இவங்களுக்கு இப்போதைக்கு கொடுத்தே ஆகணுமா என்ன அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தேவையான நேரத்தில் யாராவது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னவங்க ஒரு டபுள் மைண்டோடையே இருப்பாங்க. பட் நீங்கள் அதை ரிப்பீட்டடாக கேட்குறப்போ உங்களுக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். அதுவும் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவங்க வந்து பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு பணம் தேவையான நேரத்தில் தேவையான டைமில் வரதான் போகுது. கரெக்ட் டைமில் வரத்துக்கு உண்டான சான்சஸே இருக்குது. அதே மாதிரி உங்களோட நீங்கள் உங்களோட இப்போ பணம் சம்பாதிக்கிறீங்கல்ல, உங்களோட வீட்டில் இருக்க பெண்கள் கையில் பணம் வந்து கொடுத்து வாங்குங்க. இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான வேலைகளுக்கு போகிறப்ப பெண்கள் கையில் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸில் அம்மாவாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், பொண்ணுங்களாக இருக்கலாம். ஸோ அவங்க கையில் பணம் கொடுத்து வாங்குறப்ப அது உங்களுக்கு ரொம்ப லக்கியாக இருக்குது. அதனால வந்து ரொம்ப நல்ல க்ரோத் இருக்குது உங்களுக்கு. அதனால நீங்கள் பண்ணக்கூடிய செலவு வந்து ரொம்ப பல மடங்காக உங்களுக்கு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. நீங்கள் புதுசாக வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது. அதுக்குண்டான ஃபினான்ஷியல் பிளானிங் ரொம்ப பெட்டராக பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு. உங்களோட ஹெல்த்தை வந்து நீங்கள் ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கணும். அதாவது நீங்களாக செல்ஃபாக போய் நீங்கள் டெஸ்டெல்லாம் பண்ணி பார்த்துக்கோங்க. பிளட் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, தைராய்டு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து சும்மா நார்மலாக பிளட் டெஸ்ட்டில் எல்லாமே நம்மளோட உடம்பு ஃபுல் பாடி செக்கப்லாம் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஏன்னா சில நேரத்தில் வந்து உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது பிரச்சனைகள் திடீர்னு வர்றதுக்கு உண்டான அறிகுறி இருக்குது. அதில் போய் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பார்த்து பார்த்து செலவு, டாக்டர் செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் முன்னாடியே ப்ரீ செக்கப் பண்ணி நீங்கள் டாக்டரை பார்த்து அதுக்கு உண்டான கன்சல்டேஷன் எடுத்துக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குது. இதுக்காக இப்போ வந்து நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட சாக்ரல் சக்ராவோட பேலன்ஸ் நல்லா இருக்குது. சாக்ரல் சக்ராவோட பேலன்ஸ் நல்லா இருக்குன்னா தடைகள் வந்து நீங்கும். ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கிளியர் ஆகும். முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் நல்லா இருக்குது. உங்களோட பார்ட்னர் உங்களுக்கு ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் இத்தனை நாள் வந்து நான் என்னடா நமக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட்டாக இல்லையே அப்படின்னு நினச்ச பார்ட்னர் கூட இந்த தடவை வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களோட வீட்டில் ஒரு ஹாப்பினஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான பர்சனாக இருப்பாங்க. ஒரு கமிட்மெண்ட் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போடுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் இருக்குது. வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான நிலவரம் ஏற்படும். ஒரு ஹாப்பியாக இருக்கிறது, ஒரு புது பொருள் வாங்கிட்டு வர்றது, அதை எல்லாரும் சேர்ந்து அதில் என்ஜாய் பண்ணுறது, வீட்டுக்கு வந்து ஒரு புது கடையிலேருந்து ஃபுட்டு வாங்கிட்டு வர்றது, அது எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து என்ஜாய், அதாவது அந்த ஹாப்பினஸ் ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் ஈக்குவலாக பகிர்ந்துக்கிற மாதிரி ஹாப்பினஸ் வந்து வீட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட்டும் வந்து அந்த பாசிட்டிவிட்டியை வந்து உங்களோட வீட்டில் பரப்புது. ஸோ அதுவும் வந்து பெண்களோட எனர்ஜி இந்த வீட்டில் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால உங்களோட மைண்ட் செட்டு பயங்கர பாசிட்டிவாக இருந்தால் எல்லாத்துக்கும் சூப்பர் பாசிட்டிவிட்டியாக கொடுத்து அனுப்புவீங்க பயங்கரமாக. அதே வந்து நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வச்சு செஞ்சுருவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லா பாசிட்டிவாக இருந்துக்கோங்க. வீட்டில் ரொம்ப சூப்பரான அருமையான விஷயத்த உங்களால் வந்து பரப்ப முடியும். படிக்கிற உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. படிக்கிறதுக்கு அந்த மார்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்க முடியும். நான் இத்தனை மார்க் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக உங்களோட படிப்பில் வந்து நீங்கள் இருப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த வாரம் ஆர்கனைஸ்டாக எடுத்து வச்சுக்கக்கூடிய தன்மை ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ஒவ்வொரு விஷயம்னா இப்போ உங்களோட வீட்லேயே ஒரு பொருள் இங்கே இருக்கும் அப்படின்னா அந்த பொருள் அங்கே தான் இருக்கும். இந்த சீப்பு அந்த இடத்துல இருக்கு, அந்த ஷெல்ஃபில் ரெண்டாவது ஷெல்ஃபில் இந்த சீப்பு இருக்கு, எடுத்துட்டு வா அப்படின்னா அந்த சீப்பு அந்த இடத்துலயே தான் இருக்கும். அதை போய் தொலைவு, இங்கே சொன்னீங்களே இங்கே இல்லையே அது அப்படின்னு நான் வீடே தொலைவுற மாதிரி இருக்காது. கரெக்டாக வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கும். ரொம்ப ஆர்கனைஸ்டாக வச்சுக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரம் இருக்குது. க்ளீனிங் பண்ணுவீங்க, கரெக்டாக பொருளை அடுக்குவீங்க. அது உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கே பார்க்கறதுக்கு ஒரு கிளாரிட்டி மைண்டை கொடுக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே, அதுவும் இல்லாமல் ராகு வந்து அந்த வீட்டில் ரொம்ப சூப்பராக வந்து பிளெஸ்ஸிங்ஸை கொடுப்பார். அந்த வீட்டில் வந்து தேவையில்லாத பொருள் இங்கேயும் அங்கேயும் கிடக்கிறது, துணிகள் வந்து மடித்து வைக்காமல் இருக்கிறது, ரொம்ப கலைஞ்சு இருக்கிறது, பொருட்கள்லாம் க்ளீனாக இல்லாமல் இருக்கிறது, இந்த இடத்துல ராகு வந்து நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது ராகுவோட பிளெஸ்ஸிங்ஸும் இருக்கும், அந்த இடத்துல நல்ல பண வரவையும் ஏற்படுத்தும், மைண்ட் கிளாரிட்டியும் கொடுக்கும். அதே மாதிரி தப்பான விஷயங்களுக்கு போகிறதுக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மைண்டு போகாது. ஸோ இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இந்த வாரம் கிடைக்கும். அதில் நிறைய அட்ராக்டிவான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி அந்த வாய்ப்புகளை சூஸ் பண்ணுறதுல நீங்கள் ரொம்ப வைஸ் டிசிஷன் எடுக்கணும், குழப்பிக்கக்கூடாது. ரொம்ப பொறுமையாக சூஸ் பண்ணுங்கள். எந்த விஷயத்துக்கும் நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு ஆன்சைட்டி ஃபீல் இருந்தது, ஒரு படப்படப்பெல்லாம் இருந்துச்சு, ஒரு மனசு வந்து கஷ்டமாக இருந்தது, முடிவெடுக்கிறதுல டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் மாறும். உங்களுக்கு பயமில்லாத தன்மை இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்லாவே ஏற்பட ஆரம்பிக்கும். உங்களோட பிஸ்னஸில் ஒரு தெளிவான கிளாரிட்டியை நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா சில நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணும். அதில் மட்டும் இல்லை எனக்கு இதுதான் தேவை, எனக்கு இது தேவை இல்லை அப்படின்றத தெளிவான முடிவெடுத்து அதை நோக்கி நீங்கள் போகிறப்ப உங்களுக்கு இன்னும் பெட்டரான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்ப அருமையான அமைப்பை கொடுக்குது. நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி போனீங்கன்னாலே போதும், அந்த இடத்துல தானாக அந்த பிளெஸிங்ஸை கொடுக்குது. உங்களோட நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கொடுக்கப்படும். அதே மாதிரி உங்களை வந்து ஒரு எப்படி ராணி மாதிரி, பிரின்சஸ் மாதிரி, ராஜா மாதிரி உங்களை சில இடத்துல ட்ரீட் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு அப்படியே லைஃப்லேயே இத்தனை நாள் கிடைக்காத ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டு உங்களுக்கு உங்களை பற்றி அப்படி பேசுகிறப்போ உங்களுக்கு ரொம்ப அந்த சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அதனால ஹாப்பியாக இருப்பீங்க. உங்களை அறியாமல் இந்த வாரம் வந்து கொஞ்சம் நிறையா டைம் இருக்கும். சில அடிக்ஷன்ஸில் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது ஏதாவது ஃபுட் அடிக்ஷன்ஸாக இருக்கலாம், இல்லை தூங்குறதுல இருக்க அடிக்ஷன்ஸாக இருக்கலாம், இல்லை டிவி பார்க்குறதுல இருக்க அடிக்ஷன்ஸாக இருக்கலாம். அது கொஞ்சம் எல்லாம் மீறி போகிறதுக்கான சான்சஸ் வந்து ஏற்படும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அது நீங்களாம் செல்ஃபாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், வேறு வாய்ப்பு இல்லை.
அதே மாதிரி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து தான தர்மங்கள் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுங்க. அதனால உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க இல்லை நீங்கள் வேலையில் இருக்கீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் இல்லாத அமைப்பு உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் ரொம்ப சேஃபாக இருக்குது, செக்யூர்டாக இருக்குது. ஹெல்த்தில் எதுவுமே இல்லை. நீங்கள் கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ணிக்குவீங்க, லைட்டாக தலைவலி வந்தானாலே எனக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. பட் நீங்கள் அதெல்லாம் போய் நீங்கள் டாக்டரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கிறீங்க, டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு தான் உங்களை சொல்லி அனுப்புவாங்க. அவங்க கொடுக்குற ஒரு சில மருந்து மாத்திரைகளில் உங்களுக்கு 2 நாளில் சரியாகக்கூடிய ஹெல்த் கண்டிஷன் தான் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஹார்ட் சக்ரா நல்லா இருக்குது. ஹார்ட் சக்ரா நல்லா இருந்தாலே ரிலாக்ஸ்டாக இருக்க முடியும். ரிலேஷன்ஷிப்குள்ளே பிரச்சனைகள் இல்லாமல் கொண்டுட்டு போகக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாம் சொல்யூஷன் ரொம்ப நீட்டாக எடுத்துருவீங்க. பிரச்சனைகள் வந்து இருக்கிறதெல்லாம் இப்போதைக்கு வந்து ஹோல்டு பண்ணி அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்ற வேலையே இருக்காது. அப்போ அப்போதைக்கு பேசி அதில் ஒரு கிளாரிட்டி, ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டிசிஷன், இதுதான் வந்து முடிவு அப்படின்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கான டிசிஷன்லாம் எடுத்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு கிளாரிட்டி கொடுத்து அனுப்பிச்சிடுவீங்க. யாருமே வந்து உங்களை பற்றி பின்னாடி பேசுறதுக்கு உண்டான அமைப்பே இங்கே இருக்காது. யாரும் உங்களை பேசுகிற அளவுக்கு நீங்கள் எதுவுமே வச்சுக்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களோட வேலைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்கும். உங்களை குறை சொல்கிறதுக்கு கூட சில பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு கிடைக்காது. என்ன குறை சொல்றதுன்னு தெரியலையே இவங்கள அப்படின்ட்டு அரசல் பரசலாக தான் பேசுவாங்களே தவிர டைரெக்டாக உங்களை வந்து புரளி பேசவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களோட எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு குரு பகவானோட பிளெஸ்ஸிங்ஸு ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ பண வரவுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த வாரம்லாம் வந்து சிவன் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அருமையாக இருக்கும். நிறைய பிளெஸ்ஸிங்ஸை வாரி வழங்க போகிறாரு. அதே மாதிரி உங்களோட லைஃப்பில் எல்லாத்தையுமே வந்து ஓகே, இதை நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஓகே, இது கரெக்டாக தானே இருக்குது, நம்ம திருப்தியாக தானே இருக்கோம் அப்படின்ற மனநிலைமை வந்து உங்களுக்கு அந்த திருப்தி வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் கிடைக்கும். அந்த திருப்தி வந்து உங்களோட குழந்தைகள் நடந்துக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் நடந்துக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், உங்களோட தொழிலாக இருக்கலாம். போதும், நமக்கு தேவையான அளவு இருக்குல்ல, நம்ம திருப்தியாக இருக்கோம், இதுக்கு மேலே பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் முன்னேறலாம், ஆனால் நமக்கு திருப்தியான சூழ்நிலை இருக்குன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து உங்களோட மைண்டில் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, thank you. இப்போது நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 3 நினச்சவங்க 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க.
நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து அப்படியே ஜாலியாக படுத்துக்கிட்டே நிறைய பிளானிங் பண்ணுவீங்க. உங்களோட பிளானிங்லேயே வந்து எல்லா ஊர் உலகத்தில் எல்லா விஷயத்தையும் வந்து கரெக்டாக கணிப்பெல்லாம் பெட்டராக இருக்கும். அந்த இடத்துல இந்த பொருள் கிடைக்கணும். அந்த ஒரு படத்தில் வந்து பாய்ஸ் படத்தில் ஒரு பேர் என்னது, செந்தில் வந்து சொல்லுவார்ல, இந்த நேரத்துக்கு நீ இங்கே போ புளி சாதம் கிடைக்கும், இந்த நேரத்துக்கு இங்கே போ தயிர் சாதம் கிடைக்கும்னு. அந்த அளவுக்கு உட்காந்த இடத்துல அவ்வளோ நாலேஜை வச்சுட்டு உங்களோட நாலேஜ்லேயே பயங்கரமாக கெயின் பண்ணுவீங்க. எல்லா விஷயத்தையும் பட்டு பட்டுன்னு சொல்லுவீங்க. நிறைய மெமரி பவர் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த மெமரி பவர் தான் உங்களோட பெரிய பவர்னே சொல்லலாம், உங்களோட மெமரி பவர். அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இந்த மெமரி பவர்லாம் வந்திருக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து அப்படியே தெளிவாக மைண்டுக்குள்ளே வச்சு பேசுறதுக்கு உண்டான ஸ்கில்ஸ் எல்லாம் உங்களோடது மட்டுமே இல்லை, உங்களோட டிஎன்ஏல இருந்திருக்கும். உங்களோட தாத்தா, உங்களோட பாட்டி, அவங்க கிட்ட இருந்து வந்த விஷயங்கள் தான் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு இந்த மாதிரி அறிவுத்திறன் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அப்படின்றது கூட சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்துட்டு ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த வேலைகள் நடக்கக்கூடிய டைம் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. அது ஒரு பர்டிகுலர் பிஸ்னஸ் விஷயமா இருக்கும். அது வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணுவீங்க. அதில் இருந்து நீங்கள் கண்டிப்பாக பெனிஃபிட்ஸ் எடுப்பீங்க. அதில் நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ என்ன வந்து ஹார்ட் ஒர்க் போடணும்னு நினச்சிருக்கீங்களோ அதை விட இன்னும் ஒரு மடங்கு சேர்த்தி போட்டீங்க அப்படின்னா ரிசல்ட்டு 100% இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி ரிசல்ட் இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ரீச் வந்து உங்களோட பிஸ்னஸ்லேயோ உங்களோட வேலையிலையோ கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு நிறைய இருக்குது. உங்களுக்கு நிறைய ரிசோர்ஸஸ் இருக்குது. நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸில் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸையும் யார்கிட்ட இருந்தும் எடுக்காமல் நீங்கள் நம்மளாக போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. நம்மளாக வந்து எஃபர்ட் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவீங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் ஆனால் கொட்டி தான் இருக்கே தவிர நீங்கள் எங்கேயுமே வந்து உங்களுக்கு யாரும் இல்லை, நமக்கு யாரும் சப்போர்ட் இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து நீங்கள் இருக்கணும்னு நினைக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு உண்டான பேக்கப்பும் இருக்கும், இப்போ சப்போர்ட்டுக்கும் ஆள் இருப்பாங்க. நீங்கள் நம்மளாக நம்ம காலில் நின்று காமிக்கணும் அப்படின்ற ஒரு இதில் ஒரு ஃபோர்ஸில் வந்து நோக்கி நீங்கள் போயிட்டுருப்பீங்க. அது உங்களோட லைஃப்பில் உங்களோட தன்னம்பிக்கையில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சை கொடுக்கும். உங்கள் தன்னம்பிக்கையினால் ஒரு பெரிய சேஞ்சை கொடுக்கும். ஒரு சில விஷயத்த வந்து நீங்கள் நோக்கி எதிர்பார்த்து நோக்கி நீங்கள் எஃபர்ட் போட்டுட்டு போகிறத கண்டிப்பாக போய் கேட்ச் பண்ணிடுவீங்க. அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஓடிட்டுருக்கு அப்படின்னாலும் நீங்கள் அதை விட ஃபாஸ்ட்டாக ஓடி போய் அதை கேட்ச் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு பயங்கர ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு நல்லா கனெக்ட் ஆகுது. நீங்கள் வந்து உங்களோட மைண்டை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு சின்ன சின்ன மெடிடேஷன் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களோட மைண்ட் கிளாரிட்டி, உங்களோட பாயிண்ட் அப்போதைக்கு அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை நீங்கள் தெளிவாக யூஸ் பண்ணுவீங்க இந்த நேரத்தில். ஏன்னா ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்றது ரொம்ப பெரிய விஷயம், எல்லாருக்கும் வருமானது தெரியாது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் அந்த சில முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். நான் அப்போவே சொன்னல அப்படின்ற மாதிரி அந்த கரெக்டான முடிவை எடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட ஒய்ஃப் ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிற சில பாயிண்ட்ஸையும் நீங்கள் சேர்த்து கேட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்தீங்க அப்படின்னா உங்களோட முடிவு இன்னும் மாற்றங்கள் வந்து ரொம்ப பெட்டராக கொடுக்கும். சில தொலைதூர பயணம் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் டிரைவிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா பகல் நேரத்து டிரைவிங் வந்து உங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்குது. நைட் டிரைவிங் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பரவாயில்ல. ஸோ அதனால் மார்னிங்கில் டிரைவ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட வீட்டில் இருக்க பெட் அனிமல்ஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில தேவையில்லாத பிரச்சனைகளை அந்த பெட் அனிமல்ஸ் உங்ககிட்ட இருந்து ரிசீவ் பண்ணுது. அதுக்கு ஒன்றும் ஆகாது, சேஃபாக தான் இருக்குது. பட் அதெல்லாம் ரிசீவ் பண்ணுது. ஸோ உங்களோட பெட் அனிமல்ஸ் அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஒரு டாகாக இருக்கலாம், ஒரு பேர்ட்ஸாக இருக்கலாம், ஒரு ஃபிஷ்ஷாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம். ஸோ அதை வந்து நல்லா அதுக்கு சாப்பாடு கொடுத்து நல்லா ட்ரீட் பண்ணி பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு உண்டான மெசேஜ், இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.